முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் துணை. பொங்கித்தாய் அருள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பில் இந்த காணொலி அமைய போகுது. இந்த காணொலி எதை பற்றினா, நம்ம படிக்கிறோம், வேல்மாறல் படிக்கிறோம், திருப்புகழ் படிக்கிறோம், மேலும் சில சடாட்சர மந்திரங்கள்லாம் சொல்கிறோம். அதற்கு முன்னாடி நம்மளை எப்படி தன்மையில் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி குருமார்கள் ஒரு தன்மையை சொல்கிறாங்க. அந்த தன்மையை நம்ம எப்படி அமைச்சுக்கிறது, அந்த தன்மை என்ன, அது அதை பற்றினதை பார்ப்போம். எந்த ஒரு வேத மந்திரங்கள் படித்தாலும் அதற்கு முன்னாடி நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால என்ன நடக்கும், உங்கள் உடம்புல எப்படி ஒரு மாற்றத்தை அடி பண்ணும், நீங்கள் படிக்கிற மந்திரம் எப்படி வந்து உங்களுக்கு சித்தி ஆகும் அப்படிங்கிறத பற்றினதான் இந்த காணொளி. முதல்ல நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படின்னா, முதல்ல நமக்கு ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட எண்ணங்கள் வருது. அது ஏன் வருதுன்னா, நம்ம உடம்பு முழுக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி முடிச்சு நரம்புகளால் ஆனது. அதை வந்து அதனால் நமக்கு பலவிதமான எண்ணங்கள் வருது. இப்போ நமக்கு சுவாசம் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு அப்படிங்கிற அமைப்பில் சுவாசம் வந்துட்டு போகுது. இப்போ இந்த தன்மையில் இருக்கிற நம்ம உடல், நம்ம தன்மையை சில இதை மாற்றம் நடக்கும். நம்ம உடலில் நமக்கு மின்காந்த சக்தி இருக்குது. எலக்ட்ரிக்கல் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து நம்ம உடலில் இயக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி அமைச்சிங்க, இது வந்து ஒரு சார்ஜபிள் மாதிரி, இதை நீங்கள் எப்படி சார்ஜ் பண்ணிக்கிறீங்களோ அதை பற்றி அதனால் அந்த அமைப்பில் உங்களுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய மந்திர நிலை சக்தி ஆகும். அந்த நீங்கள் படிக்கிற மந்திரம் ஒரு உருன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு சடாட்சர மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு லட்சம் தடவை நீங்கள் சொன்னால் தான் அந்த மந்திரம் உங்களுக்கு வந்து முதல்ல ஒரு சித்தி நிலையாகும். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மந்திரம் தான் உங்களுக்கு ஒரு தன்மையை உங்கள் மனதளவில் இந்த இறைநிலை அளவில் அது ஏற்படுத்தும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த நாடி சுத்தி பிராணாயம் பண்ணோன்னே நமக்கு அந்த எலக்ட்ரிக்கல் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆக்டிவேஷன் ஆகி நமக்கு ஒரு தன்மையை ஏற்படுத்தி இந்த மந்திரம் முழுமையாக நம்மளை ஆட்கொள்கிற தன்மையில் அமைக்கும். அதனால தான் இந்த நாடி சுத்தி பண்ணணும். இந்த நாடி சுத்தி பிராணாயம்னா என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல நமக்கு காலையில் எந்திரிச்சோன்னே இது பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணி மந்திரத்தை படிக்கும் போது இது பல்வேறு விதங்களில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்போ நாங்கள் இந்த யூடியூப் சேனல்லே நாங்கள் இந்த லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாலரை மணிக்கு எழுந்துச்சி முதல்ல வந்து நாங்கள் வேல்மாறல் படிக்கிறோம், திருப்புகழ் படிப்போம். அதுக்கு முன்னாடி நாடி சுற்றி தான் முதல்ல வந்து பண்ணுவோம். முருகப்பெருமானோட பொற்பாதத்தை புருவமத்தியில் நினச்சதுக்கப்புறம் இந்த நாடி சுற்றி பண்ணுவோம். இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, முதல்ல வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய சுவாசம், இது ரைட்டு லெஃப்ட் இருக்கும், இடகலை பின்கலை. இந்த லெஃப்ட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து மூலியமாக நம்மளுடைய காற்றை வெளியேற்றணும். வெளியேற்றிட்டு அப்படி லெஃப்டிலே இழுத்து ரைட்டில் விடணும், ரைட்டில் இழுத்து லெஃப்டில் விடணும். இது ஒரு சுற்று. இதை மாதிரி வந்து பன்னெண்டு தடவை செய்யணும். நம்ம ஒரு ஆறு தடவை நாங்கள் செய்கிறோம்.
பன்னெண்டு தடைக்கு மேலே பண்ணக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் சுவாசத்தை அடக்கக்கூடாது, அது கபாலத்துக்கு போயிடும், அது ஒரு பிரச்சனையாகிடும். இதை நாடி சுற்றி ஃபஸ்ட் லெவல். இது வந்து இது எளிதான ஒரு பயிற்சி தான். இதை பண்ணும்போது உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படும். உடல்லே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரத்தத்திலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய குளோமோ ஹீமோகுளோபின் இதெல்லாம் வந்து வந்து உங்களுக்கு நல்ல விதமான தன்மையில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் நாடி சுத்திக்கு முன்னாடி நீங்கள் அதோட அளவு எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சில சத்துக்கள் குறைபாடுகளும் இந்த பிராணன் மூலியமே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு விதமான தன்மைகளை, நோய் எதிர்ப்பு ஆற்றலை இந்த தன்மை பிராணசக்தி இந்த பிராணாயாமம் பண்ணுறதுனால நமக்கு ஏற்படுது. அது அற்புதமான பயிற்சி. இதை நான் முன்னிட்டு தான் நமக்கு குருமார்கள் இதை வந்து வந்து நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணினதுக்கு அப்புறம் இந்த வேத மந்திரங்களை நம்ம படிக்கும்போது அது முழுமையான தன்மையில் நமக்கு முழு பலனை கொடுக்குது. இதை முன்னிட்டு தான் நாடி சுத்தி பிராணாயாமம் நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது நமக்கு வந்து ஒரு மந்திரம் அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு லட்சம் தடவை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மந்திரமும் ஒரு லட்சம் தடவை நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளை வந்து ஒரு ஆறா போகிற நம்மளை வந்து ஒரு கவசம் போல் அது பாதுகாக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். முதல்ல நம்ம அந்த ஒரு லட்சம் தடவை உரு போடணும். அதுக்கப்புறம் இந்த நாடி சுத்தி பண்ணி அப்படி செய்யும் போது ஒரு ப்ராப்பரான ஒரு வழியில் அந்த மந்திர ஜம் மந்திர ஜபம் நமக்கு நல்ல பலனை கொடுக்கறதுனால தான் இந்த நாடி சுத்தி பிராணாயம் பண்ணிட்டு எந்த மந்திரமாக இருந்தாலும் இந்த யோக பண்டிட்லாம் அதை செய்வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுவாசத்தை லெஃப்டில் ரைட்டில் இழுத்து அது பண்ணுவாங்க. இந்த நாடி சுத்தியும் அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் வேல்மாரெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படி தான் பண்ணுறோம், நல்ல பலன் கொடுக்குது. அதனால் நீங்கள் இந்த தன்மையில் அது எது எந்த ஒரு மந்திரத்தையும் படிக்கிறதா இருந்தாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி படிங்க, அதை தான் முழு பலனை கொடுக்கும். அதான் பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கும்போது உங்களுக்கு அந்த தன்மை எந்த தன்மையில் சொல்லப்பட்டிருக்கோ அது வந்து உங்களை ஆட்கொண்டு உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தும். முதல்ல மனதில் தான் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அப்படி மனதை மாற்றத்தை உண்டாக்கி உங்களுக்கு தேவையான எந்த விதமான அந்த கிரியேட்டிவிட்டி மைண்டு உங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் உங்களுக்கு வரும், தீய சிந்தனைகள்லாம் தவிர்க்கப்படும். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கும் போது நீங்கள் எந்த தன்மையில் படிக்கிறீங்களோ, நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனையில் இருக்கிறதுனால தான் இந்த நம்ம படிக்கிறோம். உடல் பிரச்சனை, பண பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, உறவுமுறை சிக்கல், திருமண பிரச்சனை, குழந்தையின்மை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இது பல்வேறு பிரச்சனைகளில் இருக்கிறதுனால நம்ம படிக்கும்போது அந்த பிரச்சனைகள் முன்னாடி முன்னாடி வந்ததுனால நம்மளால் முழுமையாக படிக்க முடியாது. இது பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கும்போது உங்களோட எண்ண அலைகள் வந்து ஒரு நிலைப்பட்டு நீங்கள் அந்த படிக்கிற தன்மையிலே உங்களுக்கு பாவிக்கும். அது இந்த நாடி சுற்றிலாம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வேல்மாரெல்லாம் படிச்சிங்கன்னா அது முழு பலனை கொடுக்கும், உங்களுக்கு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். அதனால தான் இந்த குருமார்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த இதை படிங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை வச்சுருக்காங்க. இதை இதை பயன்பெறுங்க. இது வந்து நல்ல ஒரு தன்மையை மாற்றத்தை உருவாக்கும். அதற்கு நாங்களும் அதை அனுபவ ரீதியாக கண்டதுனால தான் இதை பற்றி நம்ம பேச வேண்டியது இருக்குது. இந்த தகவலை உங்களோட பரிமாறினதில் மிக்க மகிழ்ச்சி. முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் துணை. பொங்கித்தாய் அருள். அனைவருக்கும் நன்றி.